என் அன்பு பிள்ளையே, இன்று உன் அப்பன் கருப்பண்ணசாமி ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லிவிட வேண்டும் என்பதற்காக உன்னை தேடி வந்திருக்கின்றேன். ஏனென்றால் நான் கண்ட காட்சி ஒன்று என்னை கண் கலங்க வைத்துவிட்டது. அதை உன்னிடத்தில் சொல்லிவிட வேண்டும் என்றுதான் உன் அப்பன் உன்னிடத்திலே வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னை விட்டு பிரிந்து சென்ற உன்னுடைய துணையின் இல்லத்திற்கு இந்த அப்பன் சென்றிருந்தேன். பிரிவிற்கு காரணம் என்னவென்பது பற்றியெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று அங்கு சென்றிருந்த பொழுது நான் ஒரு விஷயத்தை கண்டேன். என்னதான் உன் பக்கம் ஒரு நியாயம் இருந்தாலும் அவர்கள் பக்கம் இருக்கின்ற நியாயத்தையும் இந்த அப்பன் தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? அது என்னவாக இருக்கும் என்று அறிந்து கொள்வதற்காகத்தான் நான் அங்கே முக்கியமாக சென்றிருந்தேன். அங்கு நான் கண்ட காட்சி என்ன என்பதையும் என் குழந்தையே நீயும் தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? அப்பன் உன்னிடத்தில் அதனை சொல்லியே தீர வேண்டும் என்றுதான் இன்று வந்திருக்கின்றேன். நான் சொல்கின்ற விஷயங்கள் உனக்கு நிச்சயமாக மன கஷ்டத்தை தான் கொடுக்கப் போகிறது. ஆனாலும் அதற்கான தீர்வும் இதன் முடிவில் உனக்கு கிடைக்கத்தான் போகிறது. அதற்கு என்ன காரணம் தெரியுமா? நீ குழம்பிக் கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம் முதலில் உனக்கு தெளிவான பதிலைத்தான் கொடுக்கும். அதன் பிறகு நல்லதொரு முடிவையும் கொடுக்கும். என் குழந்தையே, வாழ்க்கை துணை என்று அப்பன் உன்னிடத்திலே சொல்லுவது உனக்கு திருமணம் முடிந்த வாழ்க்கை துணையாகவோ அல்லது இப்போது உன்னோடு பழகி கொண்டிருக்கக்கூடிய உன்னுடைய எதிர்காலத்தில் உனக்கு துணையாக வரப்போகின்றவர் என்று யாராக இருந்தாலும் உன்னுடைய மனநிலையில் உன்னை பிரிந்து சென்று இப்போது உனக்கு மன வருத்தத்தினை கொடுத்திருக்கிறார்கள் அல்லவா? அதற்கு என்ன காரணம் இருந்துவிடப் போகிறது என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, ஒரு முறை உன்னுடைய மனதினை ஒருநிலைப்படுத்தி இந்த கருப்பனை அன்போடு உன் மனதில் நினைத்துக்கொள். எந்த விதமான கலக்கமும் உனக்கு மனதிலே தேவையில்லை. எல்லாவற்றிற்கும் உன் அப்பன் நான் இருக்கிறேன் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். என் செல்ல பிள்ளையே, நான் உன் துணையினுடைய மனதில் என்ன இருக்கிறது என்று கொஞ்சம் கொஞ்சமாக தெரிந்து கொண்டேன். அது மட்டுமல்ல, அங்கே உன்னுடைய துணை மனதை தவிர மற்றவர்களின் மனதிலும் என்ன இருக்கிறது என்பதையெல்லாம் உன் அப்பனால் புரிந்து கொள்ள முடிந்தது. என் தங்கமே, யார் யார் என்னென்ன நினைக்கிறார்கள் என்பதை முதலில் சொல்லிவிடுகிறேன். அதன் பிறகு ஏன் உன் துணையானது இப்படி ஒரு முடிவை எடுத்தது என்பதை நீயாகவே புரிந்து கொள்வாய். என் தங்கமே, உன்னுடைய துணை அவர்களின் இல்லத்தில் இருப்பவர்கள் உனக்கு எதிராக இருக்கின்றார்கள். அவர்கள் மனதில் உன்னை பற்றிய தவறான எண்ணங்கள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அதற்கு காரணம் நீ பேசும் சில வார்த்தைகள். நீ பேசியது உன் பக்கம் நியாயமாகவே இருந்தாலும் அது அவர்கள் பக்கம் அவர்களுக்கு தவறாகத்தான் தெரிகிறது. ஏனென்றால் எல்லோருமே அவர்கள் பக்கம் நினைப்பது சரிதான் என்று நினைக்கிறார்கள் அல்லவா? அவர்களுடைய எண்ணங்களும் அப்படித்தான் இருந்து கொண்டிருக்கிறது. என் செல்லமே, அது மட்டுமல்ல, அவர்களுக்குள் ஏற்பட்ட அந்த எதிர்மறையான எண்ணத்தை உன்னுடைய துணையின் மனதிலும் இப்பொழுது விதைத்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அதிகமாக உன்னுடைய துணையின் மனதில் தேவையில்லாத விஷயங்களை கலந்து உன்னை வெறுக்கும்படி செய்து கொண்டிருக்கிறார்கள். உன்னுடைய துணைக்கு தவறாக உன்னை பற்றி நினைப்பதற்கு என்னென்ன வழிகள் இருக்கின்றதோ அத்தனை வழிகளையும் அவர்கள் பயன்படுத்தி உன் மீது அவதூறு பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். உன் துணையானது உன்னை பற்றி அவர்கள் அப்படி இல்லை என்று மறுத்து கூட பேசாமல் இந்த விஷயத்தை எல்லாம் காது கொடுத்து கேட்டு கொண்டிருக்கிறார்கள். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் இது போன்ற ஒரு விஷயம் நடக்கிறது என்னும் பொழுது என் குழந்தையே, அதை உன்னால் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பது நான் நன்கு அறிந்த விஷயம்தான். ஆனால் இவையெல்லாம் நடக்கும்போது உன்னுடைய துணை அமைதி காத்ததற்கு என்ன காரணம் என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? எத்தனைதான் நீ அவருக்கு உயிராக இருந்தாலும் அவர்களுடைய குடும்பம் என்று ஒன்று வரும்பொழுது அங்கே அவர்களுடைய மனம் சிறிது தடுமாற்றம் அடையத்தான் செய்கிறது. ஏனென்றால் நீ பேசிய அந்த வார்த்தைகள் அவர்களுக்கு எத்தனையோ வேதனையை கொடுத்து விட்டது என்றுதான் இன்னும் அவர்கள் மறக்காமல் அதையே பேசிக்கொண்டிருக்கிறார்கள். உன்னுடைய துணையின் மனதை அறிய நினைக்கும் பொழுதுதான் அவர்களுடைய மனமானது பெரிதும் சஞ்சலப்பட்டு நிற்கிறது. நம்முடைய வாழ்க்கை துணையாக காலம் முழுவதும் வரக்கூடியவர்கள் இப்பொழுதே நம் குடும்பத்திற்கு இத்தனை பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கிறார்கள் என்றால் நாளை எப்படி இங்கே வந்து ஒற்றுமையாக இருக்க முடியும் என்று அவர்கள் கவலையோடு இருக்கிறார்கள். என் தங்கமே, அவர்களுடைய எண்ணங்களை தவறு என்று முழுமையாக சொல்லிவிட முடியாது.
அதுபோல நீ செய்தது சரி என்றும் முழுமையாக சொல்லிவிட முடியாது. அப்பன் சொல்வது சரிதானே என்று ஒருமுறை நீ சிந்தித்துப்பார். என் தங்கமே, நியாயமாகவே நீ பேசியிருந்தாலும் யாரை பேசினோம் என்பதில் சிறிது கவனம் செலுத்தி இருக்க வேண்டும். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கை துணையினுடைய சம்பந்தப்பட்டவர்களாக அவர்கள் இருக்கும் பொழுது சிறிதளவு நீ கவனத்தோடு பேசியிருக்க வேண்டும் அல்லவா? அதற்காக நீ நியாயத்தை எடுத்து சொல்லவில்லை என்று உன் அப்பன் சொல்லவில்லை. அதற்கான நேரத்தை பார்த்து யாரிடத்தில் எப்படி சூசகமாக சொல்ல வேண்டுமோ அதை போலத்தான் பேசியிருக்க வேண்டும் என்றுதான் சொல்கின்றேன். உனக்கான சூழ்நிலை சாதகமாக இல்லாத பொழுது நீ பேசியதுதான் எத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணமாக மாறிவிட்டது. இப்பொழுது அது எந்த அளவிற்கு வந்து நிற்கிறது என்று பார்த்தாயா? உன்னை உன் துணையிடமிருந்து பிரிக்கும் அளவிற்கு திட்டம் தீட்டுகின்றார்கள். அந்த அளவிற்கு இந்த விஷயமானது பெரிதாக இருக்கின்றது. என் செல்லமே, எதுவாக இருந்தாலும் உன்னுடைய துணை அந்த அமைதி காத்ததற்கு காரணம் நீதான் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நீ அவர்களின் பேச்சையும் மீறி அதிகமாக பேசிவிட்டாய் என்கின்ற வருத்தம் அவர்களின் மனதிற்குள் இன்னமும் இருக்கின்றது. மற்றபடி அவர்களுக்கு வேறு எந்த வருத்தமும் கிடையாது. அவர்களுடைய மனதை அங்கே மாற்றுகின்ற முயற்சிகள் எதுவும் அவர்களிடத்தில் எடுபடவில்லை. அதை அவர் காது கொடுத்தும் கேட்பது இல்லை. மேலும் என்னவோ பேசிவிட்டு போகிறார்கள் என்று அமைதியாக அவர்களுடைய பேச்சை கேட்டுக்கொண்டு உன்னை பற்றி தான் அதிகமாக சிந்தித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் குடும்பத்தில் இருக்கின்றவர்கள் இவர்களிடத்தில் எதை பேசினாலும் இனி பயனளிக்கப் போவது இல்லை என்பதையெல்லாம் அவர்களாகவே உணரத் தொடங்கிவிட்டார்கள். இருந்தாலும் நம்மாலான முயற்சிகளை எல்லாம் செய்து பார்ப்போம், செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். சரி, அவர்கள் செய்வதை செய்துவிட்டு போகட்டும். ஆனால் உன்னுடைய உண்மையான அன்பு உன்னை நிச்சயமாக அவர்களிடத்திலே சேர்த்து வைக்கும். இனி இது போன்ற ஒரு சூழ்நிலைகள் வரும்பொழுது நீ கவனத்தோடு இருக்க வேண்டும். இப்பொழுதுதான் நீ அவசரப்பட்டு பேசிவிட்டாய். அது ஒரு வருத்தமாக இருந்தாலும் அவரிடத்தில் நீ எந்த ஒரு ஆலோசனைகளையும் கேட்கவில்லையே என்ற மன கஷ்டமும் அவர்களிடத்திலே இருக்கிறது. உன் மீது எந்த விதமான வேறு கோபங்களோ தாபங்களோ அவர்களுக்கு இல்லை என் தங்கமே. அதனால் இந்த உறவு மீண்டும் தொடரப்போகின்ற உறவு. இந்த பந்தம் மீண்டும் உன்னோடு காலம் முழுவதும் வரப்போகின்ற பந்தம். அதனால் உங்களுக்குள் எந்த விதமான கலக்கங்களும் தேவை கிடையாது. மற்றவர்களுடைய எண்ணங்கள் உனக்கு எதிராக இருக்கும் பொழுது அதை எப்படி கவனமாக கடந்து வர வேண்டுமோ அதை நீங்கள் சரியாக செய்ய வேண்டும். என் தங்க பிள்ளையே, உன்னுடைய சூழ்நிலை உனக்கானதாக மாறும் பொழுது நிச்சயமாகவே அவர்களின் மனநிலையும் தானாகவே மாறிவிடும். எப்பொழுதும் யாராலும் ஒரே பிடியில் நின்று கொண்டிருக்க முடியாது அல்லவா? அவர்களுக்கு அவர்கள் குடும்பத்தில் இருக்கின்றவர்களின் வாழ்க்கை முக்கியமானதாக தோன்றும் பொழுது தேவையில்லாமல் அடுத்தவரின் விஷயத்தில் நாம் தலையிடக்கூடாது என்ற எண்ணம் தோன்றும் அல்லவா? அதற்குத்தான் அவர்கள் இதையெல்லாம் சிந்தித்து கொண்டு அமைதியாக இருக்கின்றார்கள். இந்த விஷயங்களிலிருந்து நல்லதொரு பாடத்தை கற்றுக்கொண்டு வந்து உன் வாழ்க்கையில் எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்பதையெல்லாம் நிச்சயமாக நீங்கள் இருவருமே புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இனிமேல் எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, உன் துணையினுடைய குடும்பத்தார் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் அவர்களிடத்திலே சிறிது ஆலோசனை பெற்றுவிட்ட பிறகுதான் நீ நிச்சயமாக உன்னுடைய கருத்தினை தெரிவிக்க வேண்டும். அப்படி செய்வாயானால் அதிலிருந்து உனக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அது மட்டுமல்ல, அவர்கள் குடும்பத்தில் உன்னை பற்றிய மனநிலையானது மாறி உன்னை பற்றிய நல்ல எண்ணங்கள் அவர்கள் மனதிலே வளர்ந்துவிடும். அதன் பிறகு உங்களுக்குள் எந்தவித மன கஷ்டங்களும் பிரச்சனைகளும் புதிதாக எதுவும் வந்து விடாது. அதற்கு மாறாக நீ உன்னுடைய சொந்த கருத்துக்களை எல்லாம் பேசி முடிவெடுக்கும் பொழுது அதனால் வரும் கஷ்டங்களுக்கு இவரால் எந்த விதமான உதவியும் செய்ய முடியாமல் வேடிக்கை மட்டும் பார்க்கக்கூடிய சூழல் வந்துவிடும் என்பதைத்தான் இது உணர்த்துகிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இதற்கு பிறகு ஒரு நாளும் இது போன்ற ஒரு சூழ்நிலையானது உன் வாழ்க்கையில் வராமல் நீதான் பார்த்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் எதை சார்ந்தது என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய அழகான வாழ்க்கையை மீண்டும் உன்னுடைய கைகளிலே இந்த அப்பன் நிச்சயமாக கொடுக்கத்தான் போகிறேன். மற்றவர்களின் மனநிலையை மாற்றும் சூழ்நிலையையும் உனக்கு ஏற்படுத்தி கொடுக்கத்தான் போகிறேன். அதனால் அப்படி ஒரு சூழ்நிலை வரும் பொழுது எக்காரணம் கொண்டும் அதை நீ இழந்து விடாமல் பார்த்து கொள்ள வேண்டியது உன்னுடைய பொறுப்பாகும். என் செல்லமே, இந்த கருப்பன் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான அனைத்து சந்தோஷங்களையும் நீ பெறுவதற்கு அத்தனை வழிமுறைகளையும் நான் உனக்கு செய்து கொடுக்கத்தான் போகிறேன். அது மட்டுமல்ல, இந்த அப்பன் உனக்கு உன்னுடைய சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் சரி செய்து நிம்மதியான ஒரு வாழ்க்கையை நான் ஏற்படுத்தி கொடுக்கத்தான் போகிறேன். அதுவரையிலும் நீ சற்று பொறுமையாக காத்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, நீ எந்த ஒரு சூழ்நிலையிலும் கலங்கி நின்று விடாதே. வருத்தப்பட்டும் யாரையும் எதுவும் தவறாக பேசிவிடக்கூடாது. உனக்கான அனைத்து நல்ல விஷயங்களையும் இந்த அப்பன் நிறைவேற்றி தரக்கூடிய காலமானது வந்துவிட்டது. நீ உன்னுடைய வாழ்க்கையானது உன்னுடைய கைகளில்தான் இருக்கிறது என்பதை நீ மறந்து விடாதே. அப்பன் சொன்னதை நீ சரியாக கேட்டு நடந்து கொண்டால் சர்வ நிச்சயமாக நீ வாழ்க்கையில் வெற்றி பெறுவது உறுதி என்பதை நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.